தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்திலிருந்து திருவெம்பாவை பாடல். காதார் குழையாட பைம்பும் கணல்லாட கோதை குழல்லாட வண்டின் குழாமாட சீதப்புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அந்தமுமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய். இது பாடல். மார்கழி திருநாளிலே மகளிரே, நீங்கள் மகிழ்ந்து பாடி ஆடுவீராக. சிவபெருமானின் புகழினையும் பெருமையினையும் அருளாற்றலினையும் பார்வதி தாயாரின் அன்பினையும் கருணையினையும் அருளாற்றலினையும் போற்றி பாடுவீராக. எப்படி பாட வேண்டும்? காதார் குழையாட, காதுகளிலே அணிந்திருக்கின்ற குழையாட, அணிந்திருக்கின்ற அணிகலன்கள் ஆட, மகளிரின் கூந்தல் ஆட, வண்டின் குழாம் குழுவாக இருக்கின்ற வண்டுகளெல்லாம் மொத்தமாக குழுவாக இருந்து ரீங்காரம் எழுப்ப, வண்டுகள் கூட்டமாக வந்து ரீங்காரம் எழுப்ப, குளிர்ந்த குளங்களிலே நீராடி, குளங்களிலே இருக்கின்ற குளிர்ந்த நீரில் நீராடி, பூத்திகழும் பொய்கை குடைந்து என்று சொல்வது போல பூக்கள் நிறைந்த குளங்களிலே நீராடி, அப்படி நீராடுகின்ற பொழுது சிற்றம்பலவன் புகழினை பாடிக்கொண்டே நீராட வேண்டும். சிவபெருமானின் புகழினை பாடிக்கொண்டே நீராட வேண்டும். வேத பொருள் பாடி, வேதங்களின் பொருளானவன் அவன், அப்பொருளும் ஆ பாடி வேதங்களின் பொருளாகவே இருப்பவன். மறையுமாம் மறையின் பொருளுமாம் வந்து என் மனத்திடை மன்னிய மண்ணே என்று திருவாசகம் சொல்லுமல்லவா? அப்படி வேத பொருள் வேத பொருளானவன் அவன் புகழ் பாடி, சோதி திறம்பாடி சோதியானவன், சொற்றுணை வேதியன் சோதியானவன், சோதியாய் தோன்றும் உருவமே அருவம் ஒருவனே. சோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி கொன்றை மலர்கள் கொன்றை மாலைகள் பாடி, சிவபெருமான் அணியும் மாலை கொன்றை மாலை பாடி, ஆதி ஆதி திறம்பாடி அந்தமுமா பாடி, ஆதியும் அந்தமுமாய் இருக்கும் அருட்பெருஞ்சோதி, ஆதி அந்தமுமாய அருட்பெருஞ்சோதி யாம்பாட கேட்டேயும் என்பது போல ஆதியும் அந்தமுமாயிருக்கும் அருட்பெருஞ்சோதியை பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி அன்பு கருணை அருள் அனைத்தையும் நமக்கருளி நம்மை வளர்த்தெடுக்கின்ற பார்வதி தாயாரின் திருப்பாதம் பாடி, திருப்பாதத்தை ஏத்தி புகழினை பாடி, பெய்வளைதன் பாதம் திருப்பாதம் பேதித்து நம்மை வளர்க்கும் பெய்வளைதன் பாத திறம்பாடி அந்த திருவடி நமக்கு அருள்கின்ற அருளினை பாடி அடேலோர் எம்பாவாய். எவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த காலை பொழுதினை மகளிர் கலந்து கொண்டு இறைவனின் புகழினை பாடுவதை மாணிக்கவாசகர் எவ்வாறு வடிவமைத்திருக்கிறார், வடித்திருக்கிறார் என்று பாருங்கள். மாணிக்கவாசகர் படைத்திருக்கின்ற திருவெம்பாவை தொடர்ந்து படியுங்கள். இறையருள் நமக்கு கிட்டும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய்.